ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கங்க. எப்படி இருக்கீங்க எல்லோரும்? நானும் நல்லா இருக்கேங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி welcome to Sastik illam. Sastik illam சேனலுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி வீடியோ பாருங்கள். அன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரு எப்படி இறந்தாருன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேங்க. அதில் பாதி கதை தாங்க சொன்னேன், மீதி கதையை நான் இப்போ சொல்கிறேங்க. சொல்லணும்னு நினச்சாலே எனக்கு கண் கலங்குதுங்க, பேசவே முடியலை. இருந்தாலும் என் மனசில் இருக்கிற பாரமெல்லாம் சொல்லி அழுகணுங்கிறதுக்காக தாங்க நான் உங்ககிட்ட சொல்கிறேன். எல்லோரும் என்னை தப்பாக எடுத்துக்காதீங்கங்க. அவருக்கு நெஞ்சு வலின்னு சொல்லி அழுது 2 செகண்டில் எந்திரிச்சு உக்காந்தாரு. எனக்கு சரியாயிரும், நான் என்னையெல்லாம் ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகாதீங்க, நான் வரமாட்டேன், எனக்கு ஒன்றுமே இல்லை, என் முகத்தில் தண்ணி எறிங்க அப்படின்னு சொன்னார். நாங்கள் கேட்கல. தண்ணி அவர் எரி எரிங்கிறாரு, அவ்வளோ சுயநலவு இல்லாதப்போ கூட. அப்புறம் நாங்கள் தண்ணி ஒரு டம்ளர் கொடுத்து எந்திரிச்சு உட்கார வச்சு அதுக்கப்புறம் தான் ஆட்டோவில் தூக்கி போட்டு கொண்டு போனோம். போகும்போது நான் சொன்னேன்ல எவ்வளவோ டிராஃபிக்குன்னு. அவசரத்துக்கு பக்கத்துலேயே ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு தான் நாங்கள் போனேன்னு நான் சொன்னேன். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்குள்ளே அவருக்கு பழையபடி ரொம்ப வேர்வை, குளிர், உடம்பு பூரா சல சலன்னு தண்ணியாக ஊற்றுது. நான் என்ன செஞ்சுருந்தேன், அப்போ அவர் வெள்ளை வேட்டி தான் கட்டியிருந்தார், மஞ்சள் கலர் சட்டை போட்டிருந்தார். சட்டையை கழட்டி என் கையில் வச்சுருந்தாங்க. சட்டை துண்டு எல்லாத்தையும் கழட்டி சட்டை இல்லாமல் தான் வேட்டி கட்டி மட்டும் தான் உட்காந்துருக்கிறாரு. ஏன்னா உடம்பு பூரா தண்ணியாக ஊற்றுது. அப்படியே ஊற்றுனாலும் பேசினாலும் அவர் பேசுகிறாரு. அப்பயும் என்ன சொல்கிறாரு, ஏன் பாப்பா அம்மாவை கூப்பிட்டு வர, பாவம் அம்மாவுக்கு வயிறு வலிக்குல்ல, அவளை வீட்டில் விட்டுரு அப்படின்னு என்னத்தான் பார்க்குறாரு. அவருக்கு என்ன நடக்குதுங்கிறத அவர் நினச்சி பார்க்க மாட்டேங்கிறாரு. எனக்கு ஒவ்வொன்றையும் அவர் சொல்கிறதெல்லாம் பார்த்தோம்னா எனக்கு மனசு தாங்கவே முடியலங்க. அப்பா கூட என்னத்தான் நினைக்கிறாரு, வயிறு வலி வயிறு வலின்னு சொல்கிறாளே அப்படின்னு. நான் என்ன சொன்னேன், எனக்கு ஒன்றும் இல்லை, முதல்ல உன் உடம்ப பாரு, நான் வருவேன், நான் வீட்டிலலாம் இருக்க மாட்டேன்னு சொன்னேன். அந்த சட்டையை கழட்டி என் கையில் வச்சுருந்தேங்க. ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போனோம்னா அவங்க செக் பண்ணுறாங்க, பல்ஸ் எல்லாம் இறங்கிருச்சு, நீங்கள் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போங்கன்னு தான் சொன்னாங்க. நான் தான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனேன். அப்பாங்க நான் என் கையில் கொடுத்த சட்டையை என்ன செஞ்சுட்டேன், அவசரத்தில் பல்ஸ் எல்லாம் இறங்கிருச்சுன்னு சொல்லிட்டாங்க, அப்பாவுக்கு என்னமோ ஆயிடுச்சுன்னு பசங்க அழுக ஆரம்பிச்சிருச்சுங்க. என்னவாப்பா இப்படி சொல்கிறேன்னு, என்னன்னு தெரியல, என் திடீர்னு இப்படி சொல்கிறாங்க, அப்பா இப்போ வரைக்கும் நல்லா தானம்மா இருந்தார் அப்படின்னு பசங்க என்கிட்ட சொல்லுது. பேச நேரம் இல்லை, எந்தி எந்தி அப்படின்றாங்க. நான் டக்குன்னு ஆஸ்பத்திரி வாசல்லேருந்து எந்திரிச்சவ சட்டையை கீழே போட்டுட்டேன்.
நாங்கள் சொன்னோம்ல, ப்ரைவேட் ஆஸ்பத்திரியில் தான் நாங்கள் சேர்த்தோம், கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் சேர்க்கலை. அங்கே உள்ள டாக்டர் என்ன சொல்கிறாங்க, இம்மிடியேட்டாக நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பிள்ளைங்கள்லாம் கேட்டுச்சு, என்னம்மா பண்ணலான்னு. நான் தான் சொன்னேன், இங்கேருந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு எங்கள் வீட்டிலேருந்து போனால் ரொம்ப தூரமாகும், அதுக்குள்ளே அப்பாவுக்கு எதுவும் ஆயிருமோ என்னமோன்னு எனக்கு ஒரு பதட்டம். நம்ம கடனை வாங்கினாலும் நம்ம பார்த்துக்கலாம், நம்ம அப்பா வந்தால் எந்திரிச்சு சம்பாரித்து கடனை அடைச்சிக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி நான் தான் சொன்னேன். அப்போ அவர் கேட்டார், ஆதார் கார்டெல்லாம் இருந்தால் நீங்கள் அந்த ஆதார் கார்டு கொடுங்க, அப்புறம் வந்து காப்பீடு திட்ட அட்டை ஒன்று இருக்கும், அந்த திட்டம் நீங்கள் அந்த அட்டை வச்சுருந்தீங்கன்னா அது கொண்டு வாங்க, பாதி அமௌண்ட்டு கழியும்னு சொன்னாங்க. நான் எல்லாம் சொன்னேன், வீட்டில் இருக்குதுங்க, நாங்கள் வந்து இந்த மாதிரி இவருக்கு என்ன பிரச்சனைனே தெரியல, நல்லா உக்காந்து எங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்த மனுஷன்தாங்க இப்படி ஆயிட்டார். அதனால் நாங்கள் அவசரத்தில் ஒரு துணியோ ஒரு பெட்ஷீட்டோ எதுவுமே எடுத்துகிட்டு போகல, ஒரு டம்ளரோ ஒன்றுமே எடுத்துகிட்டு போகல. ஏன்னா அவருக்கு என்ன ஆச்சு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது எங்களுக்கு ஒன்றும் தெரியல. அப்போ சொன்னாங்க, நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணுங்கள், நீங்கள் போய் வீட்டில் போய் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து வீட்டில் வந்து நான் மட்டும்தான் வந்தேன். வந்து பார்த்தா பீரோவில் ஒன்றுமே தெரியல, ஆதார் கார்டு இல்லை, ஓட்டர் ஐடி இல்லை, அந்த காப்பீடு திட்ட அட்டையும் இல்லை. கடைசியில் டாக்டர்கிட்ட நான் இல்லை, நான் பணம் கட்டிடுறேன்னு சொல்லி தான் நான் 1 லட்ச ரூபா பணம் கட்டினேன். என்ன அவங்களோட மிஸ்டேக் என்ன, இது ஆப்ரேஷன் பண்ணாலும் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும். அவங்க அதை சொல்லாமல் மறைச்சிட்டாங்க. ரெண்டாவது, அவர் எவ்வளவு போராடினாலும் இது ஃபெயிலியர் ஆயிரும், நீங்கள் எதுவும் பேசணுன்னாலும் சரி, எதுவும் சொல்லணுன்னாலும் இல்லை, யாரையும் கொண்டாந்து முகத்தை பார்க்கணுன்னாலும் சரி, நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லணும். அதுவும் அவங்க சொல்லலை. ஏன்னா டாக்டருங்க அவங்களாம் சொல்ல மாட்டாங்க போல இருக்கு. அது நமக்கு தெரியாது அந்த விவரம். ஏன்னா முன்ன பின்ன நம்ம வீட்டில் இப்படி இந்த மாதிரிலாம் நடந்ததே கிடையாது. என் பசங்க தான் அடிக்கடி போய் பார்த்துட்டு வந்தாங்க. என்னையும் அப்பா கூட அவர் தெளிவாக பேசுகிறாரு. அவர் உயிராக இருந்தது என்னோடய பேத்தி. ஆசினி எங்கே, ஆசினி எங்கன்னு கேட்டார். ஆசினி இருக்காப்பா, ஆசினி இருக்காப்பான்னாரு. என்னைய கடைசி வரைக்கும் என் முகத்தை பார்க்கல. ஏன்னா வச்சிருந்தது ஐசி வார்டு. எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே ஒரு வருத்தம் என்னென்ன, அவர் உயிர் போகையில் நாங்கள் யாருமே பார்க்கல, எங்ககிட்ட எதுவுமே சொல்லலை. அது ஒன்று தான் ரொம்ப வருத்தம். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியுமே நாங்கள் பணத்துக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டோம். என்ன கொடுமைன்னா, அவருக்கு கட்ட வேட்டி கூட இல்லாமல் ஆஸ்பத்திரி துணியை கட்டி வச்சுருந்தாங்க. அதுதாங்க எனக்கு மறக்க முடியாத கொடுமை.
ஏன்னா வீடு பூரா பீரோல் பூரா வேட்டி. வயசானவங்களை பார்த்தோம்னா எத்தனை பேருக்கு வேட்டி துண்டு எடுத்து கொடுத்துருப்பாருன்னு தெரியுமா? அத்தனை பேருக்கு வேட்டி துணி எடுத்து கொடுத்து சாப்பாடு வாங்கி கொடுத்த மனுஷனுக்கு ஏன் இந்த கெதி கிடச்சிது, ஏன் கடவுள் இப்படி கொடுத்தாருன்னு நாங்கள் இது வரைக்கும் கடவுளை நொந்துக்கிட்டு தாங்க இருக்கிறோம். என்னால் பேசவே முடியல. நான் அழுகாமல் தான் சொல்லி அழுகாமல் தான் பேசணும்னு நான் இருந்தேன். எதுக்கு நான் இப்படியெல்லாம் சொல்கிறேன்னா, அவர் இருக்கும்போது கூட அவரை பற்றி நான் பெருமையாக பேசினதே இல்லை. அவர் நினச்சிருக்கிறாரு போலுக்கு, அவர் போனதுக்கப்புறம் என்னைய பற்றி பெருமையாக பேசுன்னு சொல்கிறதுக்காகத்தான் இப்படி பொசுக்குன்னு போயிட்டார் போலுக்கு. ஆஸ்பத்திரி துணியை கட்டி கையில் கொடுத்தாங்க. அதுதான் ரொம்ப கொடுமையானது, மறக்க முடியாத சம்பவம். எங்களுக்கு நேர்ந்த கொடுமை யாருக்குமே கடவுள் இந்த மாதிரி கொடுமையை கொடுக்கக்கூடாது. அதுதான் நான் கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். லாஸ்ட்டில் அவரை கட்டி பிடிச்சி கூட உட்காந்து அழுக முடியாத அளவுக்கு போயிடுச்சு. ஏன்னா பாக்ஸில் வைக்கணுங்கிறதுனால தொடாத தொடாதேன்னு சொல்லிட்டாங்க. இதுதாங்க நடந்தது என் வாழ்க்கையில். யாருக்குமே என் வாழ்க்கையில் நடந்தது யாருக்குமே நடக்கக்கூடாதுங்க. கடைசியில் வந்து பார்த்தா 3 நாளைக்கு அப்புறம் அந்த சட்டை அதே மெடிக்கல் வாசல்ல இருந்து குப்பை தொட்டிக்கிட்ட போட்டிருந்துருக்குறாங்க. எல்லாமே அவர் போட்ட சட்டையில் இருந்திருக்கு பாருங்க. அவர் இறந்ததுக்கப்புறம் எல்லாமே எங்களுக்கு கிடச்சிது. கிடச்சி என்ன பிரயோஜனம்? இதுதாங்க நடந்தது என் வாழ்க்கையில். கடைசி தருணத்தில் எங்கள் வீட்டுக்காரர் போன தருணத்தில் என் மனசில் உறுத்ததெல்லாம் நான் சொல்லிட்டேங்க. நான் எதுவுமே தவறுதலாக சொல்லலைங்க. இதுக்கு மேலே என்னால் பேசவும் முடியாதுங்க.